ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. அகத்தை நாளும் சுத்திகரிப்பதே ஆன்மீகம். உடலையும் உயிரையும் பேணி காப்பதே ஆன்மீகம்.
வணக்கம் நேர்களே, Aanmeegamum Arokiyamum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்று சொல்வார்கள். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கர்மம். கர்மம் என்றால் என்ன? கர்மத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்னென்ன சம்பந்தம் இருக்கிறது? எத்தனை விதமான கர்மங்கள் உள்ளது என்பதை பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட் சகோதரர் BK Azeem தானா அவர்கள். இவர் கடந்த 15 ஆண்டுகளாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஆன்மீகம் மூலமாக ஆரோக்கியமாக எப்படி வாழ்வது என்பதை பற்றி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேர்கள் உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. நம்ம ஏற்கனவே கேட்ட மாதிரி எதை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் நம்ம அறுவடை பண்ணுவோம். அப்படிதான் கர்மான்னு சொல்றாங்க. வினை செயல் அப்படின்னு தான் சொல்றாங்க. உண்மையான அர்த்தம் என்ன கர்மத்திற்கு?
கர்மா ஆக்ஷன் கூட சொல்கிறோம்ல, இந்த வினை என்பது என்னன்னா, நீங்கள் அதை டீப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் மூல காரணம் எதுவாக இருக்குது, என்னவா இருக்கலாம்னு யோசிச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது ஏதாவது ஒரு ஆக்ஷன் நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம பேசுகிறோம், இல்லை வந்து ஒரு வீடு கட்டுறோம், இல்லை ஒரு வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி செய்யும்போது அதுக்கு மூல காரணமாக என்ன அமையுது நமக்கு? எதை மூலமாக வச்சுட்டு, எதை பேஸாக வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு ஆக்டிவிட்டி செய்கிறோம், எங்கேருந்து ஆரம்பிக்குது அது?
நம்ம மனசுக்குள்ளேருந்து வரக்கூடிய எண்ணங்கள்னு சொல்லலாமா?
ஆமாம், அதாவது நம்முடைய எண்ணங்கள் மூல காரணமாக அமையுது ஒவ்வொரு செயலுக்கும். ஸோ அதனால் நம்ம கர்ம வினைன்னு சொல்கிறத நம்ம இன்னும் கிளியராக அனைவரும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம வந்து அதை வந்து தாட்ஸ்னு கூட சொல்லலாம். எண்ணங்களை தான் நாம் கர்ம வினைன்னு சொல்லுகிறோம்.
எத்தனை விதமான கர்மங்கள் இருக்கு, அது கொஞ்சம் விவரமா சொல்றீங்களா?
கர்மால வந்துட்டு அகர்மான்னு சொல்லலாம், சுகர்மான்னு சொல்லலாம், விகர்மான்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த அகர்மான்னு சொன்னால் ஒரு நியூட்ரல் ஆக்ஷன், அதனால நமக்கு வந்து எந்த நல்வினையும் கிடையாது, கெட்ட வினையும் கிடையாது. அதாவது இப்போ பேசிட்டு இருக்கும்போது கையா செய்கிறது, எந்த ஒரு பலனும் இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டீஸ் நம்ம செய்கிறோம் ஒவ்வொரு நாளும். அந்த மாதிரி வந்து ஒரு நியூட்ரல் ஆக்ஷன் மாதிரி அதை வந்து அக்கர்மான்னு சொல்கிறோம். இந்த விகர்மாங்கிறது நம்ம செய்கிற ஒரு செயல், அதனால் ஒரு நெகட்டிவ், அதாவது பாதிப்புகள் ஏற்படுது. அந்த மாதிரி வினைகளை, அந்த மாதிரி ஆக்ஷன்ஸை வந்து நம்ம சின்ஃபுல் ஆக்ஷன்ஸ் யா விகர்மான்னு சொல்கிறோம். அதேமாதிரி நம்மளுடைய செயல்னால ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் நமக்கு கிடைக்குதுன்னா அது வந்து சுகர்மா, நல்வினைன்னு சொல்கிறோம்.
இந்த முன் கர்மா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா, முன் கர்மத்தின் வினை இப்போ நம்ம வந்து அதுதான் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உடல் நலம் இல்லாமல் போகுது, இல்லை ஏதோ லாஸ் ஏற்படுது, கஷ்டப்படுறாங்க. நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் நிறைய முறை இந்த வேர்டு யூஸ் பண்ணுறோம், நம்மளுடைய முன்கர்மாங்கிறது. ஸோ இந்த முன்கர்மா இல்லை நம்மளோட கர்ம வினைன்னு சொல்கிறோம். ஸோ இது வந்துட்டு இந்த முன்கர்மா இல்லை கர்ம வினைன்னு சொல்கிறது அது வந்து எப்போ வேணாலும் ஏற்பட்டிருக்கலாம். நம்ம ஒரு நாள் முன்னாடியும் செஞ்சுருக்கலாம், ஒரு வருடம் முன்னாடியும் செஞ்சுருக்கலாம், இல்லை நமது முன்பிறவியிலும் செஞ்சுருக்கலாம்.
எப்படி சில விதைகள் வந்து நம்ம வந்து ஒரு 10 விதமான பழங்களுக்கு விதை விதைத்தால் எல்லாமே ஒரே நேரத்தில் அது செடியாக வளர்றது கிடையாது. அதுக்கான சமயத்தை டைமை ஒன்று ஒன்று எடுத்துக்கும். அதே மாதிரி நமது கர்ம வினையும் ஒரு ஆக்ஷன் செய்கிறோன்னா அது வந்து ஒரு நாள் முன்னாடி செஞ்சுருக்கலாம், இல்லை ஒரு மாதம் முன்னாடி செஞ்சுருக்கலாம், இல்லை நமது முன்பிறவியில் கூட செஞ்சுருக்கலாம். ஸோ அதுக்கான சரியான நேரத்தில் நம்ம அதனுடைய பலனை அனுபவிப்போம். எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏதாவது உடல்நல கோளாறுகள் ஏற்படுது, சொல்கிறாங்க இது வந்து என்னோட கர்ம வினைன்னு. ஆனால் உடல்நல பாதிப்புக்கும் கர்ம வினைக்கும் சம்பந்தம் இருக்கலாம், இருக்கும்.
ம்
ஆனால் அதுக்கும் மோஸ்ட் ஆஃப் the time நிறைய முறை என்ன ஆகுதுன்னா, இந்த கர்ம வினையினால, கர்ம வினைங்கிறது நம்ம நினைக்கிறோம் முற்பிறவியில் சேர்ந்ததுனால தான் வருதுன்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆனால் இதுக்கு முற்பிறவி தான் காரணம் என்று தேவையில்லை. இதுக்கான காரணம் நம்ம ஒரு நாள் முன்னாடி வெயிலில் நிறைய சுற்றிட்டு வந்திருக்கலாம், இல்லை ஒரு நாள் முன்னாடி சாப்பிடாம இருந்திருக்கலாம், தண்ணி குடிக்காமல் இருந்திருக்கலாம். இந்த ஒரு நாள் வினை கூட நமக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதாவது எந்த விதமான நோயாக இருந்தாலும் அதுக்கு நம்ம ஜென்ரலாக ஒரு ஆன்சர் சொல்ல முடியாது, இது வந்து என்னோட கர்ம வினை. அதாவது கர்ம வினைன்னு சொல்லலாம், அது கரெக்டு தான்.
ம்
ஏன்னா நம்ம செஞ்ச கர்ம வினைக்கு தான் நம்ம இப்போ அனுபவிக்கிறோம். ஆனால் எந்த கர்ம வினை? அந்த கர்மம் நீங்கள் ஒரு நாள் முன்னாடி செஞ்சுருக்கலாம், ஒரு வாரம் முன்னாடி செஞ்சுருக்கலாம், ஒரு மாதம் முன்னாடி கூட செஞ்சுருக்கலாம்.
ம்
ஏன்னா இந்த உடல் ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கான 3 காரணம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம்: Psychological, biological, social factors.
social factors.
So இதில் சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் முக்கியத்துவம் அதுவும் வாய்ந்தது, அது போல் பயாலஜிக்கல், சோஷியல்.
ம்
ஸோ இந்த 3 விதமான விஷயத்தில் நம்ம எங்கேயாவது தவறு செஞ்சுருந்தோன்னா அதற்கான பலனை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்
ஸோ இது எண்ணங்களின் மூலமாகவும் இருக்கலாம், நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவும் இருக்கலாம், இல்லை யாராவது ஏதாவது சொல்லி நம்ம வருத்தப்பட்டு கொண்டு அதனால் ஏற்பட்ட பாதிப்பாகவும் இருக்கலாம்.
சொல்லிங்க.
ஸோ கர்ம வினைங்கிறது வந்துட்டு ஒரு ஜென்ரல் அசம்ஷன்ஸ் இருக்குல்ல, ஓ கர்ம வினைன்னா இது முற்பிறவி இது. ஆனால் உண்மையில் சொன்னால் கர்ம வினைங்கிறது இந்த பிறவியில் ஆனதாகவும் இருக்கும்.
ஓகே. சைக்காலஜியில் நம்ம வந்து பாஸ்ட் லைஃப் ரிக்ரேஷன், அதாவது முன் ஜென்மத்துக்கு நம்மளை அப்படியே எடுத்துட்டு போகிறது என்பதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் தர முடியுமா?
சைக்காலஜியில், ஹிப்னோதெரப்பியில் நம்ம சாதாரணமாக கிளையண்ட்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணி அவங்களோட பழங்கால, அதாவது நடந்து போன விஷயத்தை பற்றி பேசும்போது சில நேரம் வந்து அவங்க வந்து அந்த முன்ஜென்ம எக்ஸ்பீரியன்ஸ் கூட அந்த சீன்ஸை பார்ப்பாங்க, இல்லை ஞாபகப்படுத்துவாங்க. ஆனால் அது வந்துட்டு உண்மையில் அது முன்ஜென்மம் தான் ஒரு ப்ரூஃப் கிடையாது. சில சில நேரத்தில் அது உண்மையாகவும் இருக்கலாம். சில நேரத்தில் அவங்க ஏதாவது டிவியில் பார்த்த இமேஜஸை ரீகால் பண்ணலாம். சில நேரம் ஏதாவது நோட் புக்ஸில், நாவல்ஸில் படித்ததை கூட ரீகால் பண்ணலாம். ஸோ ஹிப்னோதெரப்பியாக இருந்தாலும் சரி, சைக்காலஜியில் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க அந்த முற்பிறவியை பற்றி அவங்க பேச ஆரம்பிக்கும்போது நாங்கள் வந்துட்டு அதை வந்து ஓ இவங்க முற்பிறவி பார்க்குறாங்களா அப்படிங்கிற அந்த ஆய்வில் நாங்கள் ஈடுபடுறது கிடையாது.
ஆய்வு செய்கிறது.
நாங்கள் எதை பார்க்குறோம் என்றால் அந்த எண்ணங்கள்னால, அந்த சுச்சுவேஷன்னால, அந்த இமோஷன்ஸ்னால அவங்கள அது வந்து எப்படி இவங்களை பாதிச்சிருக்கு, ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி அவங்கள வெளியே கொண்டு வரலாம்.
ஓகே. நம்ம மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பை வந்து அதை சால்வ் பண்ணுறதுக்கு வந்து பாஸ்ட் லைஃப் ரிக்ரெஷன் என்னக்கூடிய ஒரு வழிமுறையை வந்து கையாடுறீங்க.
ஆமாம், கையாளுறோம். ஆனால் அதுக்கு எந்த ப்ரூஃபும் கிடையாது. நாங்கள் அது வந்துட்டு அந்த ஒரு லெவலில் நாங்கள் பார்க்குறது கிடையாது.
ம்.
ஓ இது அவங்களோட பாஸ்ட் லைஃப் தானா, பாஸ்ட் லைஃப் இல்லையா அப்படின்னு. நாங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறோன்னா, ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட், நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் அனுபவம் பண்ணும்போது அந்த விஷயம் அவங்கள எப்படி பாதிச்சிருக்கு, அதிலிருந்து நாங்கள் அவங்கள வந்து எப்படி வெளியே கொண்டு வரலாம், அந்த வகையில் தான் நாங்கள் வந்து அவங்கள கவுன்சிலிங் பண்ணுறது, ஹீலிங் பண்ணுறது.
ம்.
ஸோ இந்த பாஸ்ட் லைஃப் தான் நம்ம இது டீல் பண்ணுறோம், அந்த ஒரு நோக்கத்தோடு நாங்கள் பண்ணுறது கிடையாது. ஸோ ஆனாலும் இந்த பாஸ்ட் லைஃப்பை பார்த்தீங்கன்னா கூட இப்போ ஏற்படுகிற இந்த நிகழ்காலத்தில் நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் உடல்நல பாதிப்பாகவும் இருக்கலாம், மனநல பாதிப்பாகவும் இருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம முன்ன சொன்ன மாதிரி இது எல்லாமே சம்பந்தப்பட்டது எண்ணங்கள். அதாவது நான் இப்போ அனுபவிக்கிறேன், ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னா அந்த ஆக்ஷன், அந்த கர்மவினை எப்படி வந்ததுன்னா எண்ணத்தினால். ஸோ இந்த எண்ணம் வந்துட்டு எங்கிருந்து வந்திருக்கலாம்?
ம்.
இது வந்து நம்மளோட முற்பிறவிலிருந்தும் வந்திருக்கலாம், இல்லை நிகழ்காலத்தில் என்னோட சன்ஸ்காரம், அதாவது சிறு பருவத்தில் நான் சில எண்ணங்கள் மனதில் ஸ்டோர் பண்ணியிருப்பேன்ல என்னுடைய ஆழ் மனசில், அதிலிருந்தும் ஏற்படலாம் ப்ராப்ளம்ஸ். ஸோ அதனால் என்ன பண்ணுறது, இது முற்பிறவியாக இருந்தாலும் சரி, இந்த பிறவியாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த இஷ்யூஸ், அதாவது இந்த எண்ணங்கள் எது நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கிரியேட் பண்ணுது, நம்மளோட மனதையும் உடலையும் பாதிக்கிற அளவுக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் இருக்குது, அதை வந்து நம்ம எப்படி சரி செய்கிறது, அந்த மாதிரி குணங்களை எப்படி மாற்றுவது, அந்த மாதிரி ஒரு சன்ஸ்காரம், ஒரு ஹேபிட் நமக்கு இருந்ததுன்னா அதை எப்படி மாற்றுவது, அதில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் அந்த சன்ஸ்காரம், அந்த குணம் வந்து அது முற்பிறவியில் வந்திருந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. இங்கே வந்திருந்தாலும் அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து அதை எப்படி மாற்றணும், அதில் தான் நம்மளோட ஃபுல் அட்டென்ஷன் இருக்கணும்.
முன் ஜென்மத்தில் அல்லது வந்து பழைய ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கக்கூடிய வினை தான் நம்ம இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து சரி செஞ்சுக்க முடியுமா? அதாவது அதுலேருந்து நம்மளை வந்து பாதுகாத்து கொள்ள முடியுமா?
முடியும். ஏன்னா இந்த வினைன்னு சொல்கிறது எண்ணங்கள் தான் மூல காரணம். அதாவது இந்த எண்ணங்கள் முற்பிறவியில் அமைந்த எண்ணங்களாக இருந்தாலும் கூட அதே எண்ணங்கள் தான் இந்த பிறவியிலும் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது உங்களோட.
ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று சொல்லவா, இப்போ மலை மேலே நின்றுட்டு இருக்கோம். நம்ம மலை மேலே நின்றுட்டு கீழே பார்த்தா பயமாக இருக்குது, டெரஸ் மேலே நின்று கீழே பார்த்தா பயமாக இருக்குது, இருட்டை பார்த்தா பயமாக இருக்குது. அது இப்போ இருக்கக்கூடிய எந்த ஒரு தொடர்பும் இல்லை. பட் எங்கே வந்து கருப்பு கலர் பார்த்தாலும் பயமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்குள்ள நடந்துட்டு இருக்கு, எனக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதுலேருந்து நான் விடுபட முடியுமா?
அதாவது இதை வந்து நம்ம ஃபோபியான்னு சொல்லலாம், ஃபியர்னு சொல்லலாம்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஏற்படும்போது ஆஸ் அ சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட் இதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு 2-3 டெக்னிக்ஸ் இருக்குது. ஒன்று வந்து உங்களுக்கு அந்த மாதிரி உயரத்தோட ஃபியர் இருக்குது, இருட்டோட ஃபியர் இருக்குன்னா, ஒன்று வந்து உங்களை அந்த மாதிரி இருட்டான இடத்துல துணை யாரு கூடயாவது கொண்டு போவோம்.
ம்
அப்புறம் மெதுவாக அந்த இருட்டை வந்து உங்களை பழக்க வைப்போம். உயரமாக இருந்தால் ஒரு டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஹைட்டில் வந்து உங்களை கொண்டு போய் அந்த உயரத்தை வந்து நீங்கள் பழக்கப்படுத்திக்கலாம்.
ம்
அப்படி இந்த ஃபியரை வந்து நீங்கள் உங்கள் மனசுலேருந்து மாற்றலாம். இன்னொரு முறை என்னென்னா, இந்த ஃபியர் எங்கிருந்து ஆரம்பிச்சது?
ம்.
ஒன்று உங்கள் சிறு பருவத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை நீங்கள் எதையாவது பார்த்து இருட்டை பார்த்து சிறு பருவத்தில் பயந்துருக்கலாம். ஸோ இதுக்கான காரணம் இந்த பிறவியிலும் இருக்கலாம். ஆனால் சில நேரத்தில் இது வந்து முற்பிறவி காரணமாகவும் இருக்கலாம். ஸோ நாங்கள் வந்து டீப் ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு உங்களை நான் சொல்லுவேன், நீங்கள் இது முதல் முதல்ல இந்த ஃபியர் எங்கேருந்து வந்தது அந்த இடத்துக்கு போங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஞாபகம் வர சான்சஸ் அதிகம். ஸோ அந்த நேரத்தில் வந்து அந்த காரணத்தை புரிஞ்சுக்கிட்டா நம்ம அந்த ஃபியர்லேருந்து வெளியே வரலாம்.
இப்போ நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் கர்மத்தின் வினை அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து சரி கர்மத்தின் வினை தானே அப்படின்ட்டு நம்ம வந்து அதற்காக எந்த ஒரு முயற்சியும் செய்யாம அப்படியே இருந்துடலாம், எது நடக்குமோ அதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம சும்மா இருந்துடலாமா? அதை பத்தி சொல்லுங்களேன்.
அதாவது இப்போ வந்து நம்ம ஒரு கார் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ கார் டிரைவ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், நான் வந்து 9 o'clock இங்கேருந்து கிளம்புறேன், 10 மணிக்கு நான் என்னோடய டெஸ்டினேஷன் போய் சேருவேன்னு.
ம்
ஸோ உங்களுக்கு டெஸ்டினேஷன் தெரியும், நான் வந்து கரெக்டாக இந்த டைமுக்கு இங்கே போய் சேர போகிறேன்னு.
ம்
ஆனால் காரை வந்து நீங்கள் தான், அதாவது கார் நம்ம ஓட்டிகிட்டு போகிறோம், நமக்கு தெரியும் என்ன முடிவுன்னு. கர்ம வினை பிரகாரம் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு.
ம்
ஆனால் அது வந்துட்டு செயல்படக்கூடியது. நீங்கள் வந்து காரை உட்காந்து ஓட்டினா தான் கார் ஓடும். இல்லை நான் இங்கேயே நின்றுட்டு இருந்தால் நான் வந்து அந்த டெஸ்டினேஷன் ஒரு மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவேன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம போய் சேர முடியாது. ஸோ ஒவ்வொரு ஆக்ஷனும் கர்ம வினை தான். அதாவது டெஸ்டைன்டு, ஓகே இதுதான் நடக்கும்னு இருந்தாலும் கூட நீங்கள் வந்து முயற்சி எடுத்து செய்யணும். அதுக்கு தான் இந்த பகவத்கீதையில் கூட சொல்கிறாங்க, கர்மா செய்கிறது தான் உங்களோட வேலை, அதனோட ரிசல்ட் என்ன ஆகும்னு அதை பற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாதுன்னுவாங்க. அதாவது கர்மாவை செய்யுங்க, ஆனால் பிரதிபலனை எதிர்பார்க்காதீங்க.
எதிர்பார்க்க கூடாது.
நம்மளோட கடமை என்ன? வேலை செய்யணும், கடமையை செய்யணும். அது எங்கே அது நல்லது வரப்போதா ரிசல்ட்டா இல்லை கெட்டதை வரப்போதான்னு அதை எதிர்பார்க்கக்கூடியது நம்ம வேலை கிடையாது. ஆனால் நம்மளோட நார்மல் இஷ்யூஸ், ப்ராப்ளம்ஸ், நம்ம உடல் ஆரோக்கியம் எல்லாம் எதனால் பாதிக்குதுன்னா இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்கிறதுனால. நம்ம என்ன செய்கிறோன்னா ஒரு வேலை செய்யும் போதே அதோட ரிசல்ட்டை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறோம். ஓ, இது செஞ்சால் அது கிடைக்குமான்னு. ஆனால் ரிசல்ட்டை பற்றி நினைக்கிறது நல்ல விஷயம்தான். எங்கே தப்பு செய்கிறோன்னு சொன்னால், அதாவது கேள்விப்பட்டிருக்கோம், desire is the root cause of all ஈவில்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதாவது ஆசைகள் தான் துன்பத்திற்கு காரணம்னு. ஆனால் ஆசைகள், வெறும் ஆசைகள் துன்பத்திற்கு காரணம் கிடையாது. ஆசைகள் with expectations, desire with expectations. ஏன்னா அதாவது நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்பு, இது எனக்கு கிடைக்கலன்னா எனக்கு ப்ராப்ளம் ஆகிடும். அதாவது நீங்கள் யோசிக்கலாம், ஓகே நான் 5 மணி நேரம் வேலை செய்கிறேன், எனக்கு வந்து 1000 ருபீஸ் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷன் நல்ல விஷயம்தான், நீங்கள் அதுக்காக தான் வேலை செய்கிறீங்க. ஆனால் இல்லை 1000 ருபீஸ் கிடைக்கல, 600 தான் கிடைச்சிது, அந்த மாதிரி கிடைக்கும்போது நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் உங்கள் முயற்சி செஞ்சிட்டீங்க, பலனும் கிடைச்சிச்சு. ஆனால் எனக்கு ஏன் 1000 ரூபாய் கிடைக்கல, 600 தான் கிடைச்சிது. ஸோ இந்த மாதிரி ஆர்கியூ இந்த மாதிரி திங்க் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு தேவையில்லாத நம்மளோட எண்ணங்கள் வீணடிக்கப்படுது, நம்மளோட மனம் பாதிக்கப்படுது, உடல் நலம் பாதிக்கப்படுது. சரி, உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கல, 600 தான் கிடைச்சிது. ஓகே, அடுத்த முறை நான் என்ன பண்ணலாம், அடுத்த முறை 1000 ரூபாய்க்கு நான் எப்படி வேலை செய்யணும், என்ன மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணி வேலை செஞ்சோம்னா இந்த மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள்ல இருந்தும் மன பாதிப்பு, உடல் பாதிப்பிலிருந்தும் நம்மளை நாம காத்துக்கொள்ளலாம்.
தியானத்தின் மூலமாக கர்ம வினையை நம்ம வந்து சரி செய்யலாமா? அதை பத்தி சொல்லுங்களேன்.
தியானத்து மூலமாக எப்படி பண்ணலான்னு சொன்னால், நம்ம முதல்ல ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ண மாதிரி தியானத்தின் குறிக்கோள் என்னன்னா, நம்ம மனம் அமைதியாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும், அதே மாதிரி உடலும் ரிலாக்ஸாக இருக்கணும். ஸோ இந்த நிலையில் நம்ம தியானம் பண்ணும்போது எவ்வளோக்கு எவ்வளவு நமது மனம் அமைதி அடையுதோ, ரிலாக்ஸ் ஆகுதோ, அப்போ என்ன ஆகும்னா நம்மளோட எண்ணங்களின் வேகம் குறையப்படுது.
ஸோ நமக்கு வந்து கர்ம வினையாக இருந்தாலும் கூட அதுக்கும் எண்ணங்கள் காரணமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் வந்து உங்களை துன்புறுத்துகிற நேரத்தில் நீங்கள் தியான பயிற்சி செய்கிறதுனால அந்த எண்ணங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஸோ அதாவது உங்கள் கர்ம வினையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஸோ அந்த விதத்தில் தியானம் வந்து உங்களுக்கு நிறைய, அதாவது மிக உதவியாக அமைகிறது.
நல்ல கர்மங்கள் செய்யறதின் மூலமாக எப்படி நம்ம வாழ்க்கையில் வெற்றி காண முடியும், அதை பத்தி கொஞ்சம் விவரம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதாவது நம்ம நல்ல கர்மம் செஞ்சாலே வெற்றி கிடைக்கத்தான் செய்யுது. ஆனால் சில நேரத்தில் என்ன ஆகுதுன்னா அந்த வெற்றியின் டைம் டியூரேஷன் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. எந்த ஒரு நற்செயல் செய்தாலும் நமக்கு தோல்வி அடையுதேன்னு நம்ம நினச்சி பார்க்குறோம். அதாவது ஒரு முறை ட்ரை பண்ணோம், தோல்வி அடைஞ்சிட்டோம். ரெண்டாவது முறை பண்ணோம், தோல்வி அடைஞ்சிட்டோம். அப்புறம் மனம் கூட கவலையில் ஆழ்ந்துடுறோம். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு செயல்கள் செய்யும் போதும் அது பார்க்குறதுக்கு தோல்வியாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு செயல் மூலமாக நீங்கள் நிறைய விஷயத்தை கற்றுக்கிறீங்க. உங்களோட முயற்சியில் வந்துட்டு, அதாவது முதலில் செய்த முயற்சியை விட ரெண்டாவது செய்யும்போது நீங்கள் வந்து அதிக முயற்சியும் செய்கிறீங்க, வித் அடிஷ்னல் நாலேஜும் செய்கிறீங்க. நீங்கள் மூன்றாவது முறை செய்கிறீங்க, மற்றவங்க வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, என்னை வந்து முன்னேற விடுறது கிடையாது, அடுத்தவங்க என்னோட முயற்சியில் வந்து ஒரு தடங்களாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க மூலமாக எவ்வளவு தடங்கள் வந்தாலும் அது நம்மளை வந்துட்டு பலப்படுத்தி கொண்டே இருக்குது அது. ஸோ எவ்வளோ பெரிய ஆப்ஸ்டக்கிள்ஸ், அதாவது தடங்கள் வந்திருந்தாலும் நம்ம அதுக்கான தயார் நிலையில் நம்மளை நாமே தயார்படுத்தி கொள்கிறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம ஃபிசிக்கலாகவும் க்ரோ பண்ணுறோம், மென்டலாகவும் க்ரோ ஆகிட்டு இருக்கிறோம். ஃபிசிக்கலாகவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருந்ததுன்னா நம்ம அடிஷ்னலாக ஃபோர்ஸ் கொடுக்குறோம்.
தடங்கள் வந்து அதை எதிர்கொள்றதுக்கு ரொம்ப போராடுறோம்.
ஆமாம், அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம உடல் நலம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடுது. ஸோ அதே மாதிரி
மனபலமும் உடல் பலமும்.
ஆமாம், அதனால மனநிலையிலும் மென்டலாகவும் நமக்கு அப்ஸ்டக்கிள்ஸ் இருந்தால் கூட நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த அப்ஸ்டக்கிள்ஸை வந்து ஃபேஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ என்ன ஆகுதுன்னா நல்ல பலம் கிடைத்து கொண்டு இருக்குது மனதுக்கும். ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா இந்த அப்ஸ்டக்கிள்ஸ் என்ன மாதிரி அப்ஸ்டக்கிள்ஸ் இருந்தாலும் சரி, மனிதர்கள் மூலமாக இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது நமக்கு ஒரு படிப்பினையே தந்துட்டு தான் இருக்குது. அதனால எந்த ஒரு சுச்சுவேஷனையும் நம்ம ஒரு டீச்சர், அதாவது நமக்கு அதை ஒரு ஆசிரியர் என்ற ரூபத்தில் பார்த்தோன்னா நமக்கு எந்த ஒரு தடங்களும் ஒரு தடங்களாகவே தெரியாது. ஈவன் தோல்வியை கூட நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா அது ஒரு நமக்கு ஒரு படிப்பினை தந்திருக்கு. ஸோ அதனால என்ன ஆகும்னா நான் அடுத்த முறை முயற்சி பண்ணும்போது அதை விட பெட்டராக என்னோட மனநிலையும் அதை விட ஸ்ட்ராங்காக இருக்கும், என்னோட உடல்நிலையும் அதை விட ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஒரு கண்டிஷனில் நம்ம என்ன மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷனையும் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும், அவர் வெற்றியையும் நம்ம மிக விரைவில் அடைய முடியும்.
சுகர்மா, அகர்மா, விகர்மா, அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், நியூட்ரல் கர்மத்தை பற்றி நீங்கள் வந்து ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்தீங்க. நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கர்மத்துக்கும் எப்படி தொடர்பு இருக்குது, அதை எப்படி நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாக, சொல்லின் மூலமாக, செயல்கள் மூலமாக சரிப்படுத்திக்கலாம் என்பதை பற்றி விளக்கம் தந்ததற்காக நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
கர்மா. கர்மாவில் மூன்று விதம் உள்ளது. அக்கர்மம், நாம் செய்யும் செயல்களுக்கு எதிர்வினையாக நல்வினையும் இல்லாமல் தீவினையும் இல்லாமல் நடுநிலையில் இருப்பது. சுக்கர்மம், நாம் செய்யும் செயல்களுக்கு எதிர்வினையாக நன்மைகள் ஏற்படுவது. விகர்மம், நாம் செய்யும் செயல்களுக்கு எதிர்வினையாக தீமைகள் ஏற்படுவது. நாம் நம்முடைய எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றால் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் தனித்தனியாக எதிர்வினை கிடைக்கிறது. இதையே கர்மத்தின் பலன் அல்லது முன்வினை பயன் என்று சொல்கிறோம். இந்த கர்மத்தின் பலன் நாம் முற்பிறவியில் செய்ததாகவும் இருக்கலாம் அல்லது இந்த பிறவியில் செய்ததாகவும் இருக்கலாம். நாம் ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலுக்கான பலனை எதிர்பார்த்து செய்கின்றோம். எதிர்பார்த்த பலன் கிடைக்காத போது அது நமக்கு துன்பத்தை தருகிறது. நமது வாழ்க்கையில் வருகின்ற தோல்விகளை அல்லது தடைகளை நாம் படிப்பினையாக ஏற்றுக்கொண்டு அந்த தோல்வியிலிருந்து விடுபட நமது உடல் மற்றும் மனம் மூலமாக கடின உழைப்பையும் எதிர்த்து போராடும் திறனையும் செலுத்தும் போது அதில் எளிதாக வெற்றி அடையலாம். ஓம் சாந்தி.